வசிஷ்டர் கூறினார். விதுரதா மன்னர் சரஸ்வதி தேவியை வணங்கி கவசமணிந்து போருக்குச் சென்றார். இரண்டு லீலாக்களும் சரஸ்வதியை வேண்டினர். என் விதுரதா இந்த போரில் வெற்றி பெறக்கூடாது என்று தயவு செய்து கூறுங்கள். சரஸ்வதி தேவி கூறினாள், எதிரி மன்னன் வெற்றியை என்னிடம் வேண்டினான். அவனுக்கு வரமளித்தேன். விதுரதா என்னிடம் முக்தியை வேண்டினாள். ஆகையால் முக்தியை அளித்தேன். இப்பொழுது மன்னர் போரில் இறந்து விட்டதாக காவலாளி தெரிவித்தான். அவன் உயிர் போவதைப் பார்த்து இரண்டாவது இளைய லீலா சரஸ்வதி தேவியிடம், நான் என் கணவன் உயிரோடு செல்வேன் என்று கூறி அவன் உயிரோடு கலந்து சென்றாள். அரசனின் ஆன்மா முன்பு அரண்மனையில் வைக்கப்பட்டிருந்த பத்மா மன்னரின் உடலில் புகும் நிலையில் லீலாவும் சரஸ்வதி தேவியும் அந்த இடத்தை அடைந்தனர். மன்னருக்கு அருகில் இளைய லீலா நின்று கொண்டிருப்பதைக் கண்டனர். ஆனால் முதல் லீலாவின் உடல் காணப்படவில்லை. முதல் லீலா சரஸ்வதி தேவியிடம் கேட்டாள், எனது உடல் எங்கே போயிற்று என்று கூறுங்கள். சரஸ்வதி தேவி கூறினாள், நீ சமாதி நிலையை அடைந்த போது உன் உடல் கட்டை போலாயிற்று. உடல் குளிர்ந்து விட்டது. நீ இறந்து விட்டாய் என்று கருதி உன் உடலை மக்கள் எரித்து விட்டார்கள். ஆகையால் நீ இப்பொழுது சூக்ஷ்ம உடல்தான் காணப்படுவாய். உன் மனதின் வாசனைகள் அழிந்து விட்டன. ஆகையால் பூத உடல் அழிந்துவிட்டது. சரஸ்வதியும் முதல் லீலாவும் தங்கள் உருவத்தை இளைய லீலாவுக்கு காட்டினார்கள். அவள் மிகுந்த வியப்படைந்து வேண்டி நின்றாள். பத்மா மன்னனின் ஆத்மா அவனின் உடலில் புகுந்தது. அவன் உயிர் பெற்று நீங்கள் யார், இந்த பெண் யார் என்று கேட்டான். முதல் லீலா இதுவரை நடந்ததை விளக்கிக் கூறினாள். அவற்றைக் கேட்டு மன்னன் சரஸ்வதி தேவியை வணங்கினான். சரஸ்வதி தேவி யாவரையும் ஆசிர்வதித்து விட்டு மறைந்தாள். மன்னன் இரண்டு லீலாக்களுடன் பல ஆண்டுகள் ஆட்சி செய்தான். விளக்கம்: இந்த கதை மிகுந்த உள்ளர்த்தம் உடையது. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் மனமே. இந்த நம் உடல் அழிந்த பிறகு மறுபிறவியில் எடுத்த புதிய பிறவியும் நம் மனத்தின் எண்ணங்கள் படியே அமையும். பகவத்கீதையில் கண்ணன் அர்ஜுனனுக்கு குந்தியின் புதல்வா, இறுதி காலத்தில் எப்பொருளை எண்ணிக் கொண்டு ஒருவன் உடலை நீங்குகிறானோ அப்பொழுது அப்பொருளைப் பாவிப்பவனாகி அவன் அதையே அடைகின்றான் என்று கூறுகின்றார்.
இந்தக் கருத்தையே இந்தக் கதையும் வலியுறுத்துகின்றது. அதுபோல தியானத்தின் மூலம் அஷ்டமாசித்திகள் கிட்டும். அதனால் கிடைக்கும் சக்திகளால் எங்கும் தங்குதடையின்றி செல்லவும் நினைத்த உருவத்தை எடுக்கவும் முடியும் என்று யோக நூல்கள் கூறுகின்றது. முக்காலத்தையும் கடந்து நிற்கலாம் என்பதையும் நமக்கு அவை அறிவுறுத்துகின்றது. அவைகளை இக்கதைகள் மூலம் அறிந்து கொள்கின்றோம். சூஷிகாவின் கதை. கர்கடியின் கதை. வசிஷ்டர்: ராமா, நான் நிலாவின் கதை உனக்குக் கூறினேன். எனவே காணும் உலகை நித்தியமென எண்ணி விடாதே. ஆன்மாவே சத்தியமானது. அதுவே பிரம்மம். பிரம்மமே உலகாக நமக்குக் காட்சியளிக்கின்றது. சிந்தனையற்ற மனதில் ஆன்மாவே ஒளிபெற்று விளங்கும். அகங்காரம் என்னும் சிறிய மாசு சேர்ந்தால் மாயை உண்டாகும். மாயையால் நம் பார்வையில் உலகைப் புரிந்து கொள்ளுதல் தவறு உண்டாகின்றது. ராமா, இப்பொழுது ஓர் அரக்கியின் கதையைக் கூறுகின்றேன். விளக்கம்: கொடுமையான செயல்களைச் செய்பவர்களே முக்தி அடைய வாய்ப்புண்டு என்பதை இக்கதை விளக்குகின்றது. ராமா, இந்த மலையில் வடபகுதியில் கர்கடி என்ற கொடிய அரக்கி வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு பெரிய மலைபோலக் காணப்பட்டாள். அவளுடைய உடலுக்குத் தேவையான தீனி கிடைக்கவில்லை. அவளது பசி கடலிலுள் வடவாக்னி தீ போல எரிந்து கொண்டே இருந்தது. அவள் பசி அடங்கவேயில்லை. அவள் யோசித்தாள், எப்படி கடல் எல்லா நீரையும் குடித்தாலும் அடங்காமலிருக்கிறதோ அதுபோல என் பசி எதைச் சாப்பிட்டாலும் அடங்காமலிருக்கின்றது. இந்த ஐம்பூதத் தீவிலுள்ள நான் பாரத நாடு மக்களை உண்பேன். அப்பொழுதாவது என் பசி அடங்குமோ என்று எண்ணி இதனை அடைய நான் தவம் செய்வேன் என்று திட்டமிட்டு கடும் தவம் செய்தாள். அவளின் தவத்தை மெச்சி பிரம்மன் அவள் முன்னே தோன்றி அவளை வாழ்த்தி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். அரக்கி பிரம்மனிடம் நான் ஊசி போல் சூஷிகா இருந்து மக்களுக்குத் தெரியாமல் அவர்களின் இரத்தத்தைக் குடிப்பேன். இதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். பிரம்மன் நீ வெறும் சூஷிகாவாக இருக்காமல் விஷூஷிகா என்னும் தனிப்பட்ட ஊசியாக இரு. விளக்கம்: விஷூஷிகா என்றால் காலரா, மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் என்று பொருள். நல்லவர்களை விட்டுவிட்டு கொடியவர்கள் தீயவர்களுக்கு ரத்தத்தை ஊசி போல உறிஞ்சி எடுப்பாய், உண்பாய் என்று வரம் தந்து மறைந்தார். அரக்கி ஊசி போன்று மாறி தீயவர்களின் உடலில் புகுந்து அவர்களை அழித்தாள். பல ஆண்டுகள் கழிந்தன. அவளுக்கு தன் வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டது. ஊசி போன்று ஆனதால் தன் உருவம் போய்விட்டது. பசியும் தீரவில்லை. மனிதர்கள் கொல்ல மனமும் வரவில்லை என்று மனம் வருந்தி மறுபடியும் இமயமலையில் தவம் செய்தாள். அவளின் தவத்தால் மகிழ்ந்த முழுமுதற் கடவுள் பிரம்மனே அவனின் முன் தோன்றி பிரம்மன், கற்கடி குழந்தாய், நீ மறுபடியும் உன் உருவத்தை அடைவாய். நீ தவம் செய்து உண்மையை உணர்ந்ததால் ஜீவன் முக்தி அடைவாய். உன் அறியாமை நீங்கியது. தீயவர்களையும் அறிவாளிகளையும் மோசமான பகுதியில் வாழ்பவர்களையும் மட்டுமே உண்டு வாழ் என்று அவளை ஆசீர்வதித்து மறைந்தார். அதன் பிறகு அந்த அரக்கி முட்டாள்களைத் தேடி இமயமலை அடிவாரத்தில் அலைந்தாள். ஒருநாள் விராட நாட்டு அரசனும் அவனுடைய மந்திரியும் வேட்டையாட வந்திருப்பதைக் காட்டில் கண்டாள். அவர்கள் எனக்கு உணவாக வேண்டும். இன்று அவர்கள் என் வழியில் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆன்மாவைப் பற்றி எதுவும் தெரியாது. அவர்கள் உடல் அவர்களுக்கு ஒரு சுமை. அறியாதவர்களின் வாழ்க்கை துன்பமயமானது. அவர்கள் பாவம் செய்தவர்கள். ஆகையால் இறக்கத் தகுதியானவர்கள் என்று தனக்குள் முடிவு செய்து கொண்டாள். அவர்கள் அறிவாளிகளா என்று அறிய நான் பல கேள்விகளைக் கேட்பேன். பிறகு அவர்களை உண்ணலாமா என்று முடிவெடுப்பேன் என்று எண்ணிக் கொண்டு அவர்களை நோக்கி நடந்தாள். என் வழியில் வரும் நீங்கள் இருவர் யார்? உங்களைப் பார்த்தால் அறிவில்லாதவர்கள் போல் தெரிகின்றது. அப்படியானால் எனக்கு உணவாவீர்கள் என்று கூறினாள். அரசன், நீ யார் என் எதிரில் நின்று பேச என்றார். அரக்கி கற்கடியும் மிகுந்த சப்தத்துடன் பெரிய உருவத்துடன் திறந்த வாயுடன் அவர்கள் முன் தோன்றினான். அவளை நோக்கி மந்திரி கூறினான்: அரக்கியே, முட்டாள்கள்தாம் கோபத்தோடு சப்தமிடுவார்கள். அறிவாளிகள் தனக்கு வேண்டியதை நேரிடையாகப் பேசுவார்கள். உனக்கு என்ன வேண்டும் என்று கூறு. எங்களிடம் சன்மானம் பெறாமல் யாரும் வெறும் கையோடு திரும்புவதில்லை. அரக்கியும் அவர்களின் அறிவைச் சோதிப்போம் என்று நினைத்து நீ யார்? என்று வினவினாள். மந்திரி இவர் விடாத நாட்டின் மன்னர். நான் அவரின் மந்திரி. தீயவர்களை அழிக்க இரவில் வெளியே வந்துள்ளோம் என்று பதில் கூறினார். அரக்கி மன்னரிடம் நீ அறிவுள்ள மந்திரியை நியமித்துள்ளாய். ஆகையால் நீயும் அறிவுள்ளவனாகவே இருக்க வேண்டும். நான் சில கேள்விகள் கேட்பேன். அதற்கு நீங்கள் சரியான பதிலைக் கூறினால் நீங்கள் உயிர் தப்பலாம். இல்லையென்றால் நீங்கள் எனக்கு உணவாவீர்கள் என்று கூறி கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். முதல் கேள்வி: எது அணுவாகவும் பெரிய மலையாகவும் பெரிய கடலாகவும் கடலில் தோன்றும் நீருக்குமிழி போன்று தோன்றும் பல பிரபஞ்சங்களைப் படைக்கின்றது. எரித்துக் கொண்டு ஆனால் ஜுவாலையில்லாமலும் எரிவது எது?